எல்லா புகழும் இறைவனுக்கே. பாடல் பிடித்திருந்தால் உங்கள் பொன்னான கைகளால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். சொந்த பாடல், திரு தளபதியின் பாடல். தளபதியின் வருகையாலே தமிழகமே அதிருது, தளபதியின் வருகையாலே தமிழகமே அதிருது. தாய் குலங்களின் அன்பு வெள்ளம் திசைவெல்லாம் பெருகுது, தாய் குலங்களின் அன்பு வெள்ளம் திசையெல்லாம் பெருகுது. தளபதியின் வருகையாலே தமிழகமே அதிருது, தாய் குலங்கள் அன்பு வெள்ளம் திசையெல்லாம் பெருகுது. நாளை உலகம் நமது கையில் வருவது நிச்சயம், நாளை உலகம் நமது கையில் வருவது நிச்சயம். தமிழக வெற்றி கழகம் உயர்வது சத்தியம், தமிழக வெற்றி கழகம் உயர்வது சத்தியம். அள்ளி அள்ளி கொடுப்பதிலே அண்ணன் போல யாரு, அள்ளி அள்ளி கொடுப்பதிலே அண்ணன் போல யாரு. அன்பாக அரவணைப்பார் எடுப்பார் நல்ல பேரு, அன்பாக அரவணைப்பார் எடுப்பார் நல்ல பேரு. தளபதியின் வருகையால தமிழகமே அதிருது, தாய் குலங்களில் அன்பு வெள்ளம் திசையெல்லாம் பெருகுது. விளம்பரம் இல்லாமல் உதவி செய்வார் அண்ணன், விளம்பரம் இல்லாமல் உதவி செய்வார் அண்ணன். வீண்பழி சுமத்தினாலும் அரவணைக்கும் மன்னன், வீண்பழி சுமத்தினாலும் அரவணைக்கும் மன்னன். துணிவுடன் போராடு வெற்றி உனக்குத்தான், துணிவுடன் போராடு வெற்றி உனக்குத்தான். இறைதுணை ஒன்றே போதுமையா தொடர்ந்து உனக்குத்தான், இறைதுணை ஒன்றே போதுமையா தொடர்ந்து உனக்குத்தான். தளபதியின் வருகையால தமிழகமே அதிருது, தாய்க்குலங்களின் அன்பு வெள்ளம் திசையெல்லாம் பெருகுது. துணிவில்லாத மனிதர்கள் வெற்றி பெறுவதில்லை, துணிவில்லாத மனிதர்கள் வெற்றி பெறுவதில்லை. தொண்டு செய்வோர் இருந்தும் கூட தொடர்ந்து வருவதில்லை, தொண்டு செய்வோர் இருந்தும் கூட தொடர்ந்து வருவதில்லை. மக்களுக்கு தொண்டு செய்ய கொடுத்து வைக்கணும், மக்களுக்கு தொண்டு செய்ய கொடுத்து வைக்கணும். மறு பிறவியிலும் நீங்கள் வந்து நாட்டையாளனும், மறு பிறவியிலும் நீங்கள் வந்து நாட்டையாளனும். தளபதியின் வருகையால தமிழகமே அதிருது, தாய் குலங்கள் அன்பு வெள்ளம் திசையில் வெள்ளம் பெருகுது. பொன்மன செம்மல் போல ஆட்சி செய்ய வாருங்கள், பொன்மன செம்மல் போல ஆட்சி செய்ய வாருங்கள். பொதுநல சட்டம் போட்டு புரட்சி செய்து பாருங்கள், பொதுநல சட்டம் போட்டு புரட்சி செய்து பாருங்கள். தமிழன் என்று பேரெடுத்து தலைநிமிர்ந்து நிற்கணும், தமிழன் என்று பேரெடுத்து தலை நிமிர்ந்து நிற்கணும். தாய்க்குலங்கள் வாழ்த்து கோர தரணியெல்லாம் செழிக்கணும், தாய்க்குலங்கள் வாழ்த்து கோர தரணி எல்லாம் ஜெயிக்கணும். தளபதியின் வருகையால தமிழகமே அதிருது, தாய்க்குலங்கள் அன்பு வெள்ளம் திசையெல்லாம் பெருகுது. பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கழகத்தோழர் அனைவரும் சேர்ந்து.